முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்த ரூபாய் ஆறாயிரம் யார் யாருக்கு கிடைக்கும்? பரபரப்பு தகவல்கள் உங்கள் T twenty four டிவியில். நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு பெய்த மிக பெரும் கனமழையால் வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெள்ளம் பாதித்த தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்களுக்கு நேரில் வந்து வெள்ள நீரில் இறங்கி பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகள் வழங்கினார். இதைத் தொடர்ந்து நெல்லையில் நிருபர்களுக்கு பேட்டியளித்த தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், மழை வெள்ளத்தில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு தலா ரூபாய் ஐந்து லட்சம் வழங்கப்படும். சேதமடைந்த வீடுகளுக்கு ரூபாய் பத்தாயிரமும், பயிர்களுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு ரூபாய் பதினேழு ஆயிரமும், தோட்டப்பயிர்கள் மரங்களுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு ரூபாய் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி ஐநூறு, மானாவாரி பயிர்களுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு ரூபாய் எட்டாயிரத்தி ஐநூறு வழங்கப்படும். எருது, பசு உள்ளிட்ட கால்நடைகள் உயிரிழப்பிற்கு ரூபாய் முப்பத்தி ஏழு ஆயிரத்து ஐநூறு, ஆடு வகைகளுக்கு ரூபாய் நாலாயிரமும் வழங்கப்படும். பகுதி சேதமடைந்த படகுகளுக்கு ரூபாய் பதினைந்து ஆயிரமும், முழுவதும் சேதமடைந்த படகுகளுக்கு ரூபாய் ஐம்பது ஆயிரமும், எந்திர படகுக்கு ரூபாய் ஏழு லட்சத்து ஐம்பது ஆயிரமும், வல்லம் வகை நடுத்தர படகுக்கு ரூபாய் ஒரு லட்சமும், சேதமடைந்த வலைகளுக்கு ரூபாய் பதினைந்து ஆயிரமும் வழங்கப்படும். நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் வெள்ளம் பாதித்த தாலுகாக்களில் தண்ணீர் புகுந்த வீடுகள் அல்லது பாதிக்கப்பட்டவர்களுக்கு குடும்ப அட்டை அடிப்படையில் ஒரு குடும்ப அட்டைக்கு ரூபாய் ஆறாயிரம் வழங்கப்படும். நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் மற்ற பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு ஒரு குடும்ப அட்டைக்கு ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும். இதுபோல குமரி, தென்காசி மாவட்டங்களில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஒரு குடும்ப அட்டைக்கு தலா ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும். இவ்வாறு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறினார்.